கிருஷ்ணகிரியில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் நடைபெற்ற இலவச பல்வேறு மருத்துவ முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கிருஷ்ணகிரியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் வாசவி கிளப் இன்டர்நேஷனல், நுகர்வோர் விழிப்புணர்வு நல சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து பல்வேறு இலவச மருத்துவ முகாமினை நடத்தினார்கள். இந்த மருத்துவ முகாமினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து, இந்த இலவச மருத்துவ முகாம் மூலம் உயர் சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு தமிழக முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் மூலம் சுமார் ஐந்து லட்சம் வரை மருத்துவ சிகிச்சை இலவசமாக செய்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மருத்துவ முகாமில் பெங்களூரை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு புற்றுநோய் கண்டறிதல், இதய நோய் கண்டறிதல் உள்ளிட்ட பல்வகை நோய்களுக்கு சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் வாசவி கிளப் தலைவர் சீதாராமன், பொருளாளர் பிரேம்குமார், மாநில தலைவர் ஜாய் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த அம்மா பார்க்காதன்னு சொல்லுங்க. மேடம், உள்ள போங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.